டின் ஃபிஷ் மீனில் எப்படி குழம்பு செய்கிறது, சுவையான மீன் குழம்பு செய்கிறதுன்னு பார்ப்போம். டின் ஃபிஷ்ஷை வெட்டுங்கோ. இந்த மாதிரி கட்டர் கடையில் இருக்கும், அதை வேண்டி வச்சிங்கன்னா ஈஸி. அதை இப்படி கொழுவி போட்டு சுற்றி கொண்டு போகும்போது தானே வெட்டி கொண்டு போகும். அப்படி இல்லாட்டிக்கு ஒரு கத்தியால் எடுத்து குத்தியும் இதை உடைக்கலும். மீன் உடையாமல் கவனமாக உடைக்கணும். பிறகு மீன் வந்து முழுசு முழுசாக இருக்கும். அதிலேருந்து நாங்கள் முள்ளை தேவையில்லாத முள்ளை அகற்றி போட்டு அதை வேறு ஏதாவது நாய்களுக்கு அதற்கு போடலாம். நாங்கள் முள் போடுறது இல்லை. அதை தனியாக பிரித்து எடுத்துட்டு இந்த மீனை உங்களுக்கு தேவையான அளவு சின்ன சின்ன துண்டாக்கிலும் துண்டாக்கலாம், இல்லை இப்படி பெருசாக பொடியிலும் போடலாம். நாங்கள் இதை பாதி மீனை ஒரு கீழங்கீழமாக்கி இருக்கிறோம். அப்படி கையால் மெல்லியா மெல்லிசாக பிரிக்கவே வரும். ஆக உடைக்கக்கூடாது. உடைச்சா பிறகு குழம்புக்கு உருத தொடங்கிடும். இப்படி எடுங்க. ஒரு பாத்திரம் எடுங்கோ, அதுக்குள்ளே அந்த மீன் துண்டுகளை போடுங்கோ. நிறைய நேரம் இப்படி முதலே மீன் போட்டால் கிண்டக்கூடாது. இல்லாட்டிக்கு நீங்கள் என்ன செய்யுங்கண்டா, இல்லை குழம்பும் ஒருக்கா கொதிச்சு முடிய இந்த மீனை போட்டிங்கன்னா மீன் உடையாமல் வரும். நீங்கள் முதலே போட்டுட்டீங்கன்னா மீனை கிண்டாதீங்க. அதுக்கு பிறகு குழம்ப கிண்டாமல் மெல்லிசாக ஆட்டி போட்டு விட்டால் சரி. அதுக்குள்ளே ஒரு பாதி தேங்காய் திருவி அந்த தேங்காய் பால், ஒரு கரண்டி மிளகாத்தூள், ஒரு நாலு வெந்தயம், மிளகுத்தூள் ஒரு அரைக்கரண்டி மிளகுத்தூள், ஒரு அரைக்கரண்டி ரச்சித்தூள். இந்த ரச்சித்தூள் வந்து கருவா, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி வச்சிருக்கோம். கருவேப்பிலை எல்லாம் போட்டு முதலே வறுத்து அரைச்சி வச்சது. கடைகள்லையும் விற்கும். ஆனால் கடையில் விற்கிறத விட நீங்களாக செய்தால் நல்லது. பிறகு பழப்புளியை ஒரு எலுமிச்சை சைஸில் எடுத்து கரைச்சி போட்டு அந்த தண்ணியை விடுங்கோ. இதை அடுப்பில் வச்சுட்டு நல்லா கூடின ஃப்ளேமிலேயே விடலாம். விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வையுங்கோ. கொதிக்கட்டும். குழம்புக்குள்ளே ஒரு நாலஞ்சு உள்ளியும் ஒரு ஆறு ஏழு வெங்காயத்தையும் சின்ன வெங்காயத்தை போடுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ கூட போட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதையும் போட்டுட்டு இனி வடிவாக மூடி விடுங்க. வடிவாக மூடி விடுங்கோ. நல்லா கொதிக்கட்டும். இனிமேல் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பாருங்க. கொஞ்ச நேரத்தால் இந்த தேவையான அளவு உப்பு போடுங்கோ. ஒரு கரண்டி அரை கரண்டி காணும். கட்டி உப்பு போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புகளுக்கு கட்டி உப்பு டேஸ்ட் கூட. கொஞ்சம் வத்த தொடங்கினோடனே முதல் பாலை விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் தண்ணியை விட்டு விட்டால் நல்லா. இனி கடைசி ரக்க கிட்ட கொஞ்சம் கருவேப்பிலையை போடுங்க. நல்ல வாசமாக இருக்கும், நல்ல சத்தும். சுவையான டின் மீன் குழம்பு ரெடி.